வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு டே 30ல் ஒரு கணக்கு பார்த்துக்கொள்வோம். மிருகங்களை கண்டுபிடிக்கிற ஒரு பண்ணையில் ஆடும் இருக்குதாம், கோழிகளும் இருக்குதாம், ஆடுகளும் இருக்குதாம், கோழிகளும் இருக்குதாமண்டா. அங்கே எத்தனை ஆடு இருக்கு, எத்தனை ஆடு, எத்தனை கோழி, எத்தனைன்றை கண்டுபிடிக்கிறது இந்த கணக்கு. ஆனால் இவங்க இங்கே அவங்க ஆடுகள் எண்ணிக்கையோ கோழிகள் எண்ணிக்கையோ தர மாட்டாங்க. இங்கே பாருங்க, அதில் எண்ணிக்கை இல்லை. என்ன ஆடுகளும் கோழிகளும் மொத்த எண்ணிக்கை எத்தனையா? 25. அப்போ மொத்தம் எத்தனை? 25. மொத்தம் 25. ஒரு பண்ணையில் உள்ள ஆடுகளினதும் கோழிகளினதும் மொத்த எண்ணிக்கை 25. அவற்றின் கால்களின் எண்ணிக்கை 80. அப்போ ரெண்டுட கால், ரெண்டுட கால் எத்தனை? 80. ரெண்டுட கால்களும் எத்தனை? 80. அப்போ மொத்த எண்ணிக்கை 25, கால்கள் எண்ணிக்கை 80. அப்போ நம்மளுக்கு ஆட்டுக்கு தெரியும் 4 கால் இருக்க போகுது, கோழிக்கு எத்தனை? 2 கால். இதை நல்லா ஞாபகம் வச்சு கொள்ளுங்க. ஆட்டுக்கு 4 கால், கோழிக்கு 2 கால். சரியா? இதை ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா செய்யலாம். இப்போ என்ன செய்யணும்னா, மொத்த கால்களின் எண்ணிக்கை தந்திருக்காங்க தானே, மொத்த கால்களின் எண்ணிக்கையை எத்தனை விலங்கு தந்திருக்காங்களோ இல்லை அதால் என்ன செய்யணும்? பிரிக்கணும். அப்போ நம்மளுக்கு என்னென்ன தந்திருக்காங்க? ஆடும் கோழியும். அப்போ எத்தனை? 1 2. அப்போ 2 உருப்படி என்ன தந்திருக்காங்க? 2 உருப்படிகளால் என்ன செய்யணும்? பிரிக்கணும். நவி 2 8 பூச்சியம். இங்கே பூச்சியத்தை போடுங்க, இங்கே பூச்சியத்தை போடுங்க. அப்போ தானே 40. எத்தனை? 40. இப்போ என்ன செய்யணும்டா? அப்போ 40 விட வந்திருக்கு தானே. இப்போ என்ன செய்யணும்டா? நம்மளுக்கு 2 பேர் மொத்தம் எண்ணிக்கை தந்தாங்க தானே. எத்தனை நம்மளுக்கு 2 பேர் மொத்தம் எண்ணிக்கை தந்தாங்க? 25 தானே தந்தாங்க. இப்போ என்ன செய்யணும்டா? இந்த 25ல் இந்த 25 என்ன செய்யணும்? நம்ம கண்டமே பிரித்து உருப்படிகளை பிரித்து கண்ட 40 அதில் இருந்து உருப்படிகளை பிரித்து கண்டமே 40, அதில் இருந்து இந்த 25 என்ன செய்யணும்? நம்ம கழிக்கணும். என்ன செய்யணும்? கழிக்கணும். அப்போ இங்கே வந்து 10, 10ல் 5 போனால் 5, இங்கே எத்தனை இருக்கும்? 3, 3ல் வந்து 2 1. இந்த 15 இருக்குது தானே, கழிச்சு எடுத்துமே 15. இந்த 15 எந்த மிருகத்துக்கு அங்கே கூடுதலான கால்கள் இருக்கோ அந்த மிருகத்தில் எண்ணிக்கையை குறிக்கும். எந்த மிருகத்துக்கு அங்கே கூடுதலான கால்கள் இருக்கோ, கூடுதலான கால்கள் உள்ள, அப்போ ஆட்டுக்கா கூடுதலான கால் இருக்கு, கோழிக்கா கூடுதலான கால் இருக்கு? ஆட்டுக்கு எத்தனை கால் இருக்கு? ஆட்டுக்கு நம்மளுக்கு 4 கால் இருக்கு. அப்போ ஆடுகளின் எண்ணிக்கை என்ன? கூடுதலான கால் இருக்கு தானே. அப்போ ஆடுகள் எத்தனை நம்மளுக்கு? 15. விளங்கிட்டா? உருப்படிகளில் மொத்த கால்கள் எண்ணிக்கையே எத்தனை உருப்படி தந்திருக்காங்களோ, 2 உருப்படி தந்திருக்காங்க, பிரிச்சு மாட்டா 40 வரப்போகுது. அந்த 40ல இருந்து மொத்த ஆடுகளின் கோழிகளின் எண்ணிக்கை 25, அதை கழிச்சோம்டா வார விட வந்து என்னண்டா நம்மளுக்கு வார விட வந்து நம்மளுக்கு என்னன்னு தெரிஞ்சதுண்டா எந்த மிருகத்துக்கு கூடுதலான கால்கள் இருக்கோ அது வரும். நம்ம எதுக்கு கூடுதலான கால்கள் இருக்கோ? ஆட்டு. இப்போ ஆடுகள் வந்து 15. அப்போ ஆடு 15 என்ன தெரிஞ்சுட்டு தானே நம்மளுக்கு மொத்தம் எத்தனை தந்திருக்காங்க? 25. மொத்தம் எத்தனை தந்திருக்கிறாங்க? 25 தந்திருக்காங்க. நம்ம 15 கண்டுட்டோம். இப்போ கோழி, கோழி எப்படி காணுவீங்க? கோழிகள் எப்படி காணுவீங்க? மொத்தம் தெரியும் தானே. மொத்த விலங்குகள் 25. மொத்த விலங்குகள் நம்மளுக்கு எத்தனை தெரியும்? 25 தெரியும். அப்போ ஆடுகள் கூடுதலான கால்கள் இருக்கிற மிருகத்தை கண்டுட்டோம். எத்தனை ஆடுகள்? ஆடுகள் எத்தனை? 15. ஆடுகள் எத்தனை? 15. கழிச்சிங்கண்டா 10. இப்போ கோழிகள் எத்தனை இருக்க போகுது? 10 கோழிகள் இருக்க போகுது. ரெண்டையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் வந்து 25 விலங்குகள் வரும். அப்போ ஆடுகளின் எண்ணிக்கை 15, கோழிகளின் எண்ணிக்கை 10. கோழிகளின் எண்ணிக்கை 10. சரி, இது செஞ்சது சரியா பிள்ளையான்னு பார்ப்போம். சரியா பிள்ளையா? மொத்தம் இது ரெண்டு பெருக்கங்களையும் பார்த்தா அப்போ ஆடுகளுக்கு வந்து 4 கால், கோழிகளுக்கு 2 கால். பெருக்குனா எத்தனை வரணும் நம்மளுக்கு? 80 வரணும். பெருக்குனா எத்தனை வரணும்? 80 வரணும். அப்போ ஆடுகள் வந்து எத்தனை நம்மளுக்கு? ஆடுகள் எத்தனை இருக்கு? 15. ஆடுகளுக்கு எத்தனை கால்? 4. ஆடுகளுக்கு எத்தனை கால்? 4. 15 தர 4 60. 60 கால்கள் இருக்க போகுது. 60 கால்கள் இருக்க போகுது. சரியா? ஆடுகள். அடுத்தது கோழி. கோழிக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை கோழி? 10. கண்டுட்டோம். கோழிக்கு எத்தனை கால்? 2. 10 2 20. டோட்டல் எத்தனை? 80. வருதா வரலையா? இந்த டோட்டல் நம்மளுக்கு வருதா வரலையா? வருது. அப்போ இவ்வாறான விலங்குகள் தந்தாங்கண்டா என்ன செய்யணும்டா, நீங்கள் மொத்தமாக எத்தனை கால்கள் தாராங்களோ அந்த கால்களை எத்தனை உருப்படி, ஆடு கோழி அப்படி உருப்படி தருவாங்க. உருப்படியில் பிரிச்சிங்கன்னா ஒரு விடை வரும். அந்த விடையிலிருந்து மொத்த எண்ணிக்கை தந்துருப்பாங்க. அதை கழிச்சிங்கன்னா வார விட அதிகமான கால்கள் இருக்கிற என்ன அதிகம் வார ஃபஸ்ட்டாக வார விட அதிகமான கால்கள் இருக்கிற விலங்கு. இங்கே அதிகமான கால் இருக்கு ஆடுன்றதால நான் 4 ஆடு, ஆடுக்கு 4 கால்ன்றதால 15 ஆடுகளும் 25லேருந்து 15 கழிக்கக்குள்ள 10 கோழிகளும் வருது. இதுதான் மிருகங்களினுடைய எண்ணிக்கையை காண்றதுக்குரிய கணக்காக காணப்படுகின்றது. ஓகே பிள்ளைகள், இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்த கணக்குகளை நம்ம சந்திச்சு கொள்வோம். நன்றி.